ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஆகஸ்ட் 19 பௌர்ணமி. ஒரு டம்ளர் தண்ணீரில் இதை மட்டும் மறக்காமல் எடுத்து போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழாக இது மாற்றிடும். முக்கியமாக நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த ஒரு விஷயத்தை போட்டு செய்யக்கூடிய பரிகாரம் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் கஷ்டப்பட்ட அனைத்துமே மாறிடும். தரித்திரங்கள், பீடைகள் என அனைத்து விதமான கெட்டதுகளும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு வெளியே போயிடும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் கட்டாயமாக சந்திக்கக்கூடிய சிறப்பான நாளாக அமையும். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளை தவற விடாதீங்க. நாளைய தினம் ஆவணி அவ்விடமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளாக தான் இந்த பௌர்ணமி நாள் இருக்கு. இப்படிப்பட்ட நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் தாங்க, ரொம்பலாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணீரில் இதை மட்டும் போட போறீங்க, அவ்வளோதான். ஆனால் இதை போடுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்தித்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையுமே இது தீர்த்து வைத்திரும். உங்களுடைய வாழ்க்கையவே இது தழகீழாக முழுமையாக மாற்றி நீங்கள் நினைத்தது போல் நீங்கள் வாழணும்னு நினைக்கிற வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். எதிர்பார்க்காத நன்மைகளையும் மாற்றத்தையும் தரக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். சரி, நீங்கள் இன்றைய இரவு இல்லை நாளைக்கு எப்போ வேணாலும் இந்த ஒரு பரிகாரத்தை தண்ணீரில் போடலாம். போட்டதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை வச்சும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும். அப்படி என்றால்தான் இது முழுமையான ஒரு பரிகாரமாகும். அதனால் நீங்கள் வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு எளிமையாக இருந்தாலும் சரியான ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை எப்போ செய்யணும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நாளைக்கு இல்லை இன்னைக்கு 2 நாள் எப்போனாலும் செய்யலாம். செய்யக்கூடிய நபர் யாராக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்ற போது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் முதற்கொண்டு யார் வேணாலும் இதை செய்யலாம். இவங்க தான் இதை செய்யணுன்றதுலாம் கட்டாயம் கிடையாது. ஆண்களும் செய்ய முடியும், பெண்களும் இதை செய்ய முடியும். அதை அடுத்து நீங்கள் இந்த ஒரு பதிவை முழுமைக்கும் பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுதான் பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய விஷயங்கள், தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். முதல்ல இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நபர் சுத்தபத்தமாக இருக்கணும், குளிச்சிருக்கணும், விரதம் இருந்திருக்கணும், முக்கியமாக வீட்டில் தீபம் ஏற்றி பூஜை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா அது மாதிரி எந்த ஒரு தடைகளும் கட்டுக்கோப்புகளும் இந்த ஒரு பரிகாரத்திற்கு கிடையாதுங்க. அதனால நீங்கள் எந்த வித குழப்பமும் இல்லாமல் தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இதற்கென்று இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால எல்லாராலையும் இந்த ஒரு பரிகாரத்தை நிச்சயம் செய்ய முடியும். இதை செய்யக்கூடிய நபருடைய மனசில் எந்த அளவுக்கு உண்மையான எண்ணங்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவங்க செய்வது மூலியமா மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க இது. அதனால் முதல் விஷயம், ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த தண்ணீர் எடுத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை எங்கே வச்சு செய்யணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய பூஜை அறை, பண அறை, இல்லைன்னா உங்களுடைய வீட்டு நிலைவாசல் அப்படின்னு இந்த 3 இடங்கள்ல இந்த தண்ணீரை வச்சு நீங்கள் பரிகாரங்கள் செய்யலாம், தவறுகள் கிடையாது. செய்யக்கூடிய நபர் இருக்கும் பொழுது மொத்தமாக நிறைய பேர் இருக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் வேணாம். நீங்கள் ஒருத்தர் இருந்தால் கூட போதும். அந்த ஒருத்தர் வச்சு கூட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்ய முடியுங்க. சரி, யார் செய்ய போறீங்களோ அவங்க எடுத்துக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி செய்யுங்க. ஒரு டம்ளர் தண்ணீர், இதை நீங்கள் காலை இல்லை மதியம், இரவு இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் செய்ய நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நிலவின் ஒளி அப்போதான் வெளிப்படும். முக்கியமாக சந்திரபகவானுடைய அருள் நமக்கு அந்த நேரத்தில் தான் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கொண்டு அந்த நேரத்தில் செஞ்சீங்க, இரவு நேரத்தில் செஞ்சீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக இருக்கும். சரி, இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயம், ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் போட வேண்டும். அதாவது முதல் பொருளாக நீங்கள் அதில் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோசிக்கவே வேண்டாங்க. இந்த ரொம்பவே விசேஷமான சக்தி வாய்ந்த நாளில் வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு பொருளாக இருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த கல்கண்டு. இந்த கல்கண்டு இனிப்பாக இருந்தாலும் இந்த கல்கண்டை நீங்கள் தண்ணீரில் போடுவது மூலியமா நன்மைகள் நடக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களை இது நிச்சயம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். நீங்கள் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டை கலந்துட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் கஷ்டங்களும் தீரும். உங்ககிட்ட கல்கண்டு இல்லைங்க, நாங்கள் கல்கண்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது சேர்க்கலாமா அப்படின்ற கேள்விகளும் யோசனைகளும் வந்துச்சுன்னா கவலையே படாதீங்க. கல்கண்டு இல்லை என்றாலும் பலவிதமான ஒரு சில விஷயங்களை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதாவது வீட்டில் கல்கண்டு இருக்கிறவங்க கல்கண்டை அந்த நீரில் போட்டுருங்க. உங்களுடைய வீட்டில் கல்கண்டு இல்லைன்னா அதே போல் வெளிநேரத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட அந்த தண்ணீரில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த கல்லுப்பை நீங்கள் நீரில் போட்டுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பொருளை நீங்கள் போடுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கட்டாயம் ஏற்படும். எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களை தரக்கூடிய ஒன்றாக இந்த கல்லுப்பு இருக்கும். அதை அடுத்து உங்களுடைய வீட்டில் துளசி இலைகள் இருந்தாலும் அதை கூட நாளை தினம் இந்த பௌர்ணமி நேரத்தில் தண்ணீரில் சேர்த்துக்கலாம். இந்த துளசி இலைகள் சேர்த்து கொள்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளும் மாற்றங்களும் கட்டாயம் நிகழும். நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய சிறப்பான ஒரு நாளாக அமையும்.
உங்களுடைய வீட்டில் இந்த துளசி இலைகளையும் தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய வேறு ஏதாச்சும் பொருட்களை சேர்த்துக்க முடியுமான்னு யோசிச்சிங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் துளசி இலை இல்லை என்றாலும் பரவாயில்லைங்க. உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, பச்சரிசி. இந்த பச்சரிசியை நீரில் சேர்த்து கொள்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக பரிகாரமாக இருக்கும். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் எந்த ஒரு பொருள் உங்களிடம் இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க போதும். இதுதான் செய்யணுன்றது கட்டாயம் கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் இது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அது இல்லாத பட்சத்தில் மாறாக சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் எது இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம், தவறுகள் கிடையாது. உங்களால் எந்த ஒரு பொருளை எடுத்து இதை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்து செஞ்சால் போதுங்க. அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாறி நன்மைகளை சிறப்பிக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்புங்கள். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் ஏதாவது ஒன்றை மட்டும் எடுத்து போட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறி மாற்றங்கள் ஏற்படவும் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எவ்வித கஷ்டங்களும் இல்லாமல் நீங்கள் வாழுவதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் பயனுள்ளதாக இருக்கும். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, நம்பிக்கை இருக்கோ அவர்கள் அனைவரும் இப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறி தலையெழுத்து மாறி சிறப்பான ஒரு பரிகாரமாக இது அமையும். உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்த்து நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். விருப்பம் இருப்பவர்களும் முழுமையான மனசு இருப்பவர்களும் நிச்சயம் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இது முழுமையான பரிகாரத்துக்கு மாற்றத்திற்கு ஏற்ற ஒன்றாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக தான் நடக்கும். இந்த பொருட்களில் எதனாலும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அந்த தண்ணீர் என்ன செய்யணுன்ற கேள்வி வந்தும்போது அதை நீங்கள் உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல இரவு முடிவதற்கு முன்பு தெளிச்சு விட்டா போதும். வேற ஒன்றும் செய்ய வேணாம். இதுவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தீர்க்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.